நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயில் அருகில் இருந்து. குரோதி வருடம் மார்கழி மாதம் இன்று வைகுண்ட ஏகாதசி உற்சவம். ஸ்ரீ வரதராஜ சுவாமி புறப்பாடு. இன்று காலை ரத்தனாங்கி அணிந்து ஸ்ரீ வரதராஜ சுவாமி காட்சியளித்தார். காலை உற்சவம் முடிவுற்ற நிலையில் தற்போது மாலை உற்சவம், மாடவீதி புறப்பாடு. காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம், மாலை உற்சவம். உற்சவர் வரதர் மாடவீதி புறப்பாடாக இருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
இது போயிட்டோம், பழைய சீக்கிரம் போயிட்டோம்.
குரோதி வருட மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம். காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம். ரத்தனாங்கி சேவையில் இன்று காலை உற்சவர் வரதராஜ சுவாமி காட்சியளித்தார். தற்போது சாயங்கால உற்சவம், மாடவீதி புறப்பாடு. இன்னும் சிறிது நேரத்தில் மாடவீதி புறப்பாடாக இருக்கிறார் உற்சவர் வரதராஜ சுவாமி. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம், மாலை உற்சவம். உற்சவர் மாடவீதி புறப்பாடு.
குரோதி வருடம் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. மாலை மாடவீதி புறப்பாடு. மாலை உற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் சாயங்கால புறப்பாடு. உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடாகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். வைகுண்ட ஏகாதசி உற்சவம் காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி மாடவீதி புறப்பாடு. காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி மற்றும் உற்சவர் வரதராஜ சுவாமி குடியிருக்கக்கூடிய புண்ணியக்கோட்டி விமானம்.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் தாயார் பெருந்தேவி தாயார் குடியிருக்கக்கூடிய ஸ்வர்ண கல்யாண கோட்டி விமானம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
யார் எதிர்பார்க்கலாம் நான் வந்து நிறுத்திக்குவோம். எனக்கு பின்னாடி
காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் திருக்குளம், அனந்தசரஸ் திருக்குளம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.